நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் மற்றும் ரோட்டாவேட்டர் இது இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திராவுடைய மினி டிராக்டர் மற்றும் ரோட்டாவேட்டர் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி வந்து மகேந்திராவுடைய ஜிவோ 305 DI model வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2022 மாடல். பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. உங்களுக்கு வந்து கீர் வந்து பார்த்திங்கன்னா சட்டில் கீர் டைப்பு தாங்க. 12+3 கீர் பாக்ஸ், 8 ஃபார்வர்டு மற்றும் 4 ரிவர்ஸ் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. இந்த வண்டி கூடவே புதிய ரொட்டாவேட்டரோட வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. வண்டி டோட்டலான ரன்னிங் ஹவர்ஸ் வந்து 350 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வண்டியுடைய டாப்பு பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த மகேந்திரா ஜிவோ 305 DI வண்டி மற்றும் ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியையும் ரோட்டரையும் நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் கோவை பிரிவு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. கோபி டு சத்தி போகிற மெயின் ரோட்டில் இருக்குங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேங்க. மகேந்திராவுடைய மினி டிராக்டர் மற்றும் ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.